வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். அரசு பணியிடங்களை நிரப்ப வயது வரம்பில் தளர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபரை கைது செய்ய வலியுறுத்தல். முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிடப்பட்டதால் பரபரப்பு. முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாள் விழா அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு. விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதி மக்களின் குறைகேட்பு கூட்டம் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்றது.
லாஸ்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி மற்றும் கமலா அறக்கட்டளை சார்பில் தொகுதி முழுவதும் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதி ஜீவானந்தபுரம் பகுதியில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அறிவுறுத்தலின்படி கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் தலைமையில் மகளிர்களுடன் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. கடந்த நான்கு ஆண்டுகளாக லாஸ்பேட்டை தொகுதியில் நடைபெற்ற நலத்திட்ட பணிகள், அதில் உள்ள குறை நிறைகள் குறித்து மகளிர்கள் எடுத்துரைத்தனர். லாஸ்பேட்டை தொகுதியில் நிலவும் குறைகள் குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளிடம் உடனடியாக தெரிவித்து அவை நிவர்த்தி செய்யப்படும் என கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் உறுதியளித்தார். இந்த குறைகேட்பு கூட்டத்தில் கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்டீங்கன்னா ஒரு சில குடும்பத்தில் பிரச்சனை நீங்கள் கேட்டால் இப்போ நாங்கள் உங்களை பஞ்சாயத்து பண்ணி இன்றைக்கி அந்த பொண்ணும் பையனும் நல்லாவே வாழுது. நாங்கள் ரெண்டு பேருமே அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி சின்ன வயசு.
புதுச்சேரியில் கடந்த ஆட்சி காலத்தில் அரசு பணிகள் நிரப்பப்படாமல் இருந்த நிலையில் வயது வரம்பில் சில தளர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அரசின் மின்துறையில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட அறுபத்தி ஆறு இளநிலை பொறியாளர்களுக்கு பணியாணை வழங்கும் விழா காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பணி ஆணையினை வழங்கினர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சின்னஞ்சிறிய மாநிலமாக புதுச்சேரி இருந்தாலும் குஜராத்திற்கு இணையாக மின்சாரம் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதன் காரணமாக பெரிய அளவில் வளர்ச்சியை கொண்டு வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் கடந்த ஆட்சியில் அரசு காலி பணியிடங்கள் காலத்தோடு நிரப்பப்படாததால் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும், அரசு பணியிடங்கள் நிரப்பும் போது வயது வரம்பில் சில தளர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என்றும் தெரிவித்தார்.
மின்துறையில் பல ஆண்டுகளாக எந்த விழாவும் எடுக்கல, எடுத்தது இல்லை. அதனால இது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பணியாணை வழங்குகின்ற ஒரு விழா இது. நான் ஏன் எடுக்கணும்னு கேட்டேன். நான் அலுவலகத்தை கொடுத்துடலாமே, ஒரு எழுத்து மூணு பேர் தானே கொடுத்துடலாமே, அது ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரொம்ப எடுக்கல, ஒரு ஆலோசனை சொல்லுகின்ற நிலையில இது இருக்கணும், ஒரு அறிவுரை வழங்கும் நிலையில இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
கூனிமுடக்கு பகுதியில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூனிமுடக்கு பகுதியில் உள்ள வி எஸ் எஸ் கார்டன் பகுதிக்கு பனிரெண்டு லட்சத்து ஏழாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு ரூபாய் மதிப்பீட்டில் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் துறை சார்ந்த அதிகாரிகள், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சுப்பிரமணி, வேலு, ஏழுமலை, நடராஜன், கார்த்திக், கிளை தலைவர் கலைமாறன், பாஜக பிரமுகர் பிள்ளையார்குப்பம் ஆனந்த், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாணவரணி செயலாளர் ரோஹித் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
புதுச்சேரி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு கட்சி பதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாணவரணி புதுச்சேரி மாநில செயலாளராக ரோஹித் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் சட்டசபையில் முதலமைச்சரும் என்ஆர் காங்கிரஸ் தலைவருமான ரங்கசாமியை சந்தித்து அவருக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து பெற்றார்.
புதுச்சேரி காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் உள்ள வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் நூத்தி எட்டு ஆரத்தி தட்டுகள் வைத்து பூஜை நடைபெற்றது.
ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் புதுச்சேரி வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் வாசவி மகிழா சங்கம் சார்பில் ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. வாசவி மகிழா சங்க தலைவி சத்யா ரமேஷ் பாபு, செயலாளர் இந்திராணி சந்திரசேகர குப்தா, பொருளாளர் பாக்கியலட்சுமி ரமேஷ் குப்தா மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலையில் இந்த பூஜை நடைபெற்றது. நூற்றி எட்டு ஆரத்தி தட்டுகள் வைத்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். பூஜையின் முடிவில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. வாசவி மகிழா சங்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி வெள்ளிக்கிழமை பூஜையை சிறப்பாக நடத்தி வருகிறது. இந்த பூஜையின் மூலம் அம்மனின் அருள் கிடைப்பதோடு பெண்களிடையே ஒற்றுமை உணர்வு மேம்படுகிறது என்று சங்கத்தின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். இந்த பூஜைக்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் நடைபெற்ற ஆடி வெள்ளி பூஜை புதுச்சேரி மக்களிடையே பக்தி உணர்வை மேலோங்க செய்தது. இந்த நிகழ்வு உள்ளூர் சமூகத்தின் ஒற்றுமைக்கும் பக்திக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்தது. மேலும் இதுபோன்ற ஆன்மீக நிகழ்வுகள் சமூகத்தில் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் வளர்க்க உதவுகின்றன.
வாசவி மகிழா சங்கத்தின் இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. அவர்கள் தொடர்ந்து இதுபோன்ற ஆன்மீக நிகழ்வுகளை நடத்தி சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்று பலரும் வாழ்த்தினர்.
ராணுவ மண் கலசத்திற்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
அகில இந்திய யாதவ மகாசபை நடத்தும் ராணுவ மண்கலச யாத்திரை மதுரையிலிருந்து கடந்த வெள்ளிக்கிழமை புதுச்சேரி எல்லையான கன்னியகோவிலுக்கு வந்தடைந்தது. தலைவர், செயலாளர், பொருளாளர் நேரில் சென்று புதுச்சேரி யாதவ முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக ராணுவ மண்கலச யாத்திரையை வரவேற்று புதுச்சேரிக்கு அழைத்து வந்தனர். நேற்று புதுச்சேரி நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் ராணுவ மண்கலசத்திற்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, தேசிய செயல் தலைவர் தெற்கு சோம் பிரகாஷ் யாதவ்ஜி ஆகியோர் கலந்து கொண்டு ராணுவ மண்கலசத்திற்கு மரியாதை செலுத்தினர். யாதவ சொந்தங்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு ராணுவ மண்கலசத்திற்கு மரியாதை செலுத்தினர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் சிற்றுண்டி மற்றும் பரிசு வழங்கப்பட்டது.
ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் மகோற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா கடந்த ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் தினம்தோறும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான செடல் மகோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அலகு குத்தி நான்கு சக்கர வாகனங்களை இழுத்து செடல் தரித்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். முன்னதாக சுவாமிக்கு அபிஷேகமும் தேவ கன்னிகள் நந்தவனம் அழித்தல் நிகழ்ச்சியும் காளி புறப்பாடு, கழுமரம் நடுதல், படுகளம் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மாலை செடல் உற்சவம், காத்தவராயன் கழுமரம் ஏறுதல், சுவாமி வான வேடிக்கையுடன் திருவீதி உலா புறப்பாடு ஆகிய நிகழ்ச்சிகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி பர்குணன், உற்சவதாரர்கள் மற்றும் ஒதியம்பட்டு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ஊசுடு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயனின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயனின் ஐம்பதாவது பிறந்தநாள் விழா தொகுதியின் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொகுதியின் ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இதில் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கரசூர் முருகன் கோவிலில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும், சேதராப்பட்டு மந்தக்கரை பகுதியில் வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு ஏற்பாட்டில் தங்க கணேசன், சேகர், தேவதாஸ், சுந்தரமூர்த்தி, ஜானகிராமன், நாகராஜன், ரமேஷ், குணா, பசுபதி, வேலு, பூபதி, முருகன், ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் அன்னதானமும், ராமநாதபுரம் பேட் பகுதியில் அன்னதானமும், பிள்ளையார்குப்பம் கூனிமுடக்கு பகுதியில் பாலசுப்ரமணியம் ஏற்பாட்டில் பாண்டியன் ரமேஷ் முன்னிலையில் கேக் வெட்டி ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. பத்து கண்ணு நான்கு முனை சந்திப்பில் பிள்ளையார்குப்பம் இளவரசன் சுரேஷ் ஏற்பாட்டில் பாஸ்கர் முன்னிலையில் அன்னதானமும், துத்திப்பட்டு பகுதியில் பிரதர்ஸ் ஏற்பாட்டில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும், சேதராப்பட்டு புது காலனியில் பாபு ஏற்பாட்டில் அன்னதானமும், சேதராப்பட்டு பழைய காலனியில் சுரேந்தர் ஏற்பாட்டில் புகழ், மணிகண்டன், ராகுல், சுமன்தாஸ், தமிழ், இளந்திரியன் முன்னிலையில் நலத்திட்ட உதவிகளும், பொறையூர் பகுதியில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார்.
தேங்காய் திட்டு ஆச்சாரியா பாலசிஷா மந்திர் பள்ளியின் வெள்ளி விழாவை முன்னிட்டு மாணவர்கள் பல்வேறு சாகசங்களை செய்தனர்.
புதுச்சேரி தேங்காய்த்திட்டு ஆச்சாரியா பாலசிக்ஷா மந்திர் சிபிஎஸ்இ பள்ளியில் வெள்ளி விழா மற்றும் பள்ளி தாளாளர் டாக்டர் அரவிந்தன் பிறந்தநாள் விழா ஆகிய இருபெரும் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன்படி பள்ளி வெள்ளி விழாவின் நினைவாக புதிய லோகோவை பள்ளியின் தாளாளர் டாக்டர் அரவிந்தன் திறந்து வைத்தார். தொடர்ந்து பள்ளியின் வெள்ளி விழாவை முன்னிட்டு இருபத்தி ஐந்து மாணவர்கள் கண்களை கட்டிக்கொண்டு பல்வேறு சாகசங்களை செய்து அசத்தியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. விழாவின் சிறப்பம்சமாக பனிரெண்டு மாணவர்கள் தங்களின் பள்ளி பருவத்திலேயே பனிரெண்டு புத்தகங்களை வெளியிடும் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் அனைவரும் வியக்கும் வண்ணம் எட்டாம் வகுப்பு மாணவனின் இயற்பியல் சார்ந்த நூல் ஆய்விற்கு அனுப்பியுள்ளது பள்ளி தாளாளர் அரவிந்தனை மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. மேலும் ஆசிரியர்கள் தங்கள் ஆச்சாரியா பள்ளியில் பணியாற்றிய அனுபவங்களை இதழாக வெளியிட்டு தங்களின் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். இவ்விழாவில் பள்ளி முதல்வர் கவிதா, துணை முதல்வர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டு வெள்ளி விழா மற்றும் பள்ளி தாளாளர் அரவிந்தன் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தனர்.
பிரான்ஸ் நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் புதுச்சேரியில் உள்ள மாதா கோவில் திருக்குளத்தில் ஊற்றும் நிகழ்வு நடைபெற்றது.
புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பழமையான ஆசியாவின் தூய லூர்தன்னை என அழைக்கப்படும் ஆலயம் உள்ளது. தமிழர் பண்பாட்டின்படி ஆலயத்திற்கு முன்பாக குளம் அமைந்திருப்பது இதன் தனிச்சிறப்பாகும். பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் பெர்னதெத் என்ற சிறுமிக்கு மாதா காட்சி கொடுத்த மசபியல் என்ற குகையின் அற்புத சுனையிலிருந்து கொண்டு வரப்படும் புனித நீரானது வில்லியனூர் மாதா திருத்தல குளத்தில் ஆண்டுதோறும் கலக்கப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில் நூற்று ஓராவது ஆண்டாக மாதா திருக்குளத்தில் ஊற்றும் விழா நடைபெற்றது. முன்னதாக இயேசு சபையின் குரு ஜோசப் ஆண்டனிசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டது. தொடர்ந்து பிரான்ஸ் லூர்து கெபியிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் பவனியாக எடுத்து செல்லப்பட்டு மாதா திருக்குளத்தில் ஊற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் அருட்தந்தைகள் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியில் சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டு அசத்தினர்.
புதுச்சேரியில் தனியார் அமைப்பு சார்பில் அறுபத்தி ஆறாவது ஆணழகன் போட்டி லாஸ்பேட்டையில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. பல்வேறு வயது பிரிவில் நடத்தப்பட்ட இப்போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கோப்பை மற்றும் மெடல் வழங்கப்பட்டது. குறிப்பாக சிறுவர் மற்றும் சிறுமியர்களுக்கான போட்டியும் நடத்தப்பட்டது. இதில் பதினைந்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமிகளுக்கும் சான்றிதழ், மெடல் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன.
முத்தியால்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் உதவியாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபரை கைது செய்ய கோரி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தை சட்டமன்ற உறுப்பினர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி சோலை நகரை சேர்ந்தவர் அறுபத்தி இரண்டு வயதான தினகரன் முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளராக உள்ளார். இவர் முத்தியால்பேட்டை விஏஓவிடம் டிவி நகரை சேர்ந்த செந்தில் என்பவர் சான்றிதழ் கேட்டு வந்தால் கொடுக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் செந்தில் சான்றிதழ் கேட்டு விஏஓவிடம் சென்றபோது சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளர் தினகரன் தங்களிடம் சான்றிதழ் கொடுக்க வேண்டாம் என கூறியுள்ளதாக தெரிவித்தார். இதனால் கோபமடைந்த செந்தில் விஏஓவிடம் தினகரனை தகாத வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதுகுறித்து தினகரன் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் உதவியாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தனது ஆதரவாளர்களுடன் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து சட்டமன்ற உறுப்பினரிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி செந்தில் மீது விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது.
முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது.
புதுச்சேரி முதலமைச்சரும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தலைவருமான ரங்கசாமியின் பிறந்த நாள் நாளை மாநிலம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. அதன்படி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு பிறந்த நாளை தொகுதி வாரியாக கொண்டாட ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த நிலையில் நாளை பிறந்தநாள் விழா காணும் முதலமைச்சர் ரங்கசாமி நீடூடி வாழ வேண்டியும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய என் ஆர் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராக ரங்கசாமி வரவேண்டி புதுச்சேரி அகில இந்திய என் ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பில் மாநில தலைவர் கே எஸ் பி ரமேஷ் தலைமையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் திரளான என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சி கழகம் சார்பில் மூன்றாவது ஆண்டு சிலம்பம் போட்டி நடத்தப்பட்டது.
புதுச்சேரி பூரணாங்குப்பம் பகுதியில் உள்ள மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சி கழகம் சார்பில் மூன்றாவது ஆண்டு புதுச்சேரி தமிழ்நாடு மாநில அளவிலான சிலம்பம் போட்டி இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. விழாவில் மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சி கழக தலைவர் கலைமாமணி பழனிவேல் வரவேற்புரையாற்றினார். செயலாளர் டாக்டர் சீனிவாசன் மற்றும் பெரியாண்டவர் கிராமிய கலைக்குழு தலைவர் கலைமாமணி வெற்றிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டப்பேரவை தலைவர் செல்வம் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற Dakshinamoorthy, India culture association France நிர்வாகி அயூப் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தனர். இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சார்ந்த ஏராளமான அணிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தின. பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக போட்டியை சபாநாயகர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் சிலம்பம் விளையாடி துவக்கி வைத்தது கலந்து கொண்ட அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
முத்தியால்பேட்டை ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் ஆடிப்பூர விழாவை ஒட்டி தீச்சட்டி ஊர்வலம் நடைபெற்றது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் ஆடிப்பூர பெருவிழா நடைபெற்றது. அதன்படி காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நூற்றிற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் மற்றும் தீச்சட்டி ஏந்தி மகாத்மா காந்தி வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஊர்வலமாக சென்று நிறைவாக ஆலயத்தை வந்தடைந்தனர். அங்கு அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
முத்தியால்பேட்டை தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாம் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அலுவலகத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது.
புதுச்சேரி அரசின் குடிமை பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்கள் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக தொகுதியின் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்திருக்கிறார். இதன் தொடக்க விழா தொகுதி திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் முத்தியால்பேட்டை தொகுதியை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், தொகுதி திமுக துணை செயலாளர் ரவி, திமுக மக்கள் சேவை மதன் பாபு, மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் தங்கராசு, பாபு, பிரகாஷ், பாஸ்கர், சந்துரு, குவைத் சண்முகம், சிற்றரசு, நாகராஜ், எழில், சுதாகர், மகளிரணி தனம், தொகுதி திமுக துணை செயலாளர் கலைவாணி, விமலா, சுதா, லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மங்களம்பேட்டையில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் கவின்குமார் படுகொலையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே மங்களம்பேட்டை தேரடி வீதியில் மென்பொருள் பொறியாளர் கவின்குமார் ஆணவ படுகொலையை கண்டித்தும் தமிழக அரசு உடனடியாக ஆணவ படுகொலை தடுப்பு சிறப்பு சட்டத்தை இயற்ற வலியுறுத்தியும் ஆணவ படுகொலை வழக்கை முறையாக புலனாய்வு செய்திட வேண்டியும் விசிக நகர செயலாளர் விடுதலை அம்பேத் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக விசிக கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் மற்றும் தலித் அமைப்பினர் மங்கா பிள்ளை, விசிக ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, ராமையன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் கணேசன், ஆறுமுகம், கதிர்காமன், தனகுமார், ராம்குமார், சாய், ஆதிசங்கர், கண்ணன், ரஜினி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் மற்றும் தலித் அமைப்பினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உத்திரமேரூர் அருகே கல் அரவை தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் எம் சாண்ட் பவுடர் புகையினால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியம் மதுர் கிராமத்தில் ஆறுபடை எனும் பெயரில் தனியாருக்கு சொந்தமான கல் அரவை தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் ஜல்லி கற்கள் அரைக்கும் போது வெளியேறும் எம்சான் பவுடர் புகை அருகில் உள்ள விவசாய நிலங்களில் படர்ந்து விவசாயம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அந்த கல் அரவை தொழிற்சாலையினர் எம்சன் பவுடர் புகை பரவுவதை தடுக்க முறையான பாதுகாப்பு நடவடிக்கை எதுவும் செய்யாமல் இருந்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் திருமுக்கூடல் கிராம எல்லையையொட்டி இந்த கல் அரவை தொழிற்சாலை செயல்பட்டு வருவதால் தனியார் அமைப்பு பங்களிப்புடன் திருமுக்கூடல் ஊராட்சியின் சார்பில் பல ஏக்கர் பரப்பளவில் நடப்பட்டுள்ள மரக்கன்றுகளில் எம்சன் பவுடர் புகை படர்ந்து மரக்கன்றுகள் வீணாகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் அரசு அதிகாரிகள் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அப்பகுதியில் இயங்கி வரும் கல் அரவை தொழிற்சாலையை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் எங்களது இந்த கரசர் பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாயத்தை இந்த கரசரோட புகை மூட்டம் அதிகமாக பாதிக்குது. திருமுக்கூடல் எல்லை, இப்போ மதுூர் எல்லைக்கு பக்கத்தில் இந்த கரசர் இயங்குது. இது வந்து மக்களுக்கு பாதுகாப்பும் இல்லை. எப்போ பார்த்தாலும் புகை மூட்டமாக இருக்குது.
Chengalpattu Staccato western music academy மாணவர்கள் சுரங்கங்களின் நாதம் என்ற தலைப்பில் தொடர்ந்து இரண்டு மணி நேரம் வாசித்து உலக சாதனை படைத்தனர்.
செங்கல்பட்டில் இயங்கி வரும் ஸ்டாக்கட்டோ வெஸ்டர்ன் மியூசிக் அகாடமி வயலின், டிரம்ஸ், கீபோர்டு மாணவர்கள் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இரண்டு மணி நேரம் வயலின் இசைக்கருவி கொண்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதன் முறையாக உலக சாதனை படைத்தனர். இந்த நிகழ்வு பாடகர் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாஸ்டர் ரசூல்கான் தலைமையில் பதிமூன்று மாணவ மாணவிகள் பங்கேற்று சுரங்களின் நாதம் என்ற தலைப்பில் இசை மழை பொழிந்தனர். இதனை Bucephalus International Book of Record முன்னிலையில் நடைபெற்றது. பங்கேற்ற மாணவர்கள் சுரங்களின் நாதம் என்ற தலைப்பில் தொடர்ந்து இரண்டு மணி நேரம் பல்வேறு பாடல்களை வயலின், டிரம்ஸ், கீபோர்டு இசைத்து அசத்திய மாணவர்களுக்கு பெற்றோர்கள் வாழ்த்து தெரிவித்து கூறுகையில், தங்களின் பிள்ளைகள் மியூசிக் ஆர்வமாக உள்ளதால் நாங்கள் மியூசிக் அகாடமியில் சேர்த்து உலக சாதனை புரிந்த மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தோம். அதே போன்று தமிழக அரசுக்கு தங்களின் பிள்ளைகள் இசையில் ஆர்வமுள்ள மாணவர்கள் உள்ளதாகவும் அவர்களின் ஏதோ ஒரு காரணத்தால் ஆர்வமுள்ள மாணவர்கள் இசை பயில முடியாத மாணவர்களுக்கு தமிழக அரசு இசை கருவிகளை மானிய விலையில் வழங்கியும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தமிழக அரசு சார்பாக அரசு இசைக்கல்லூரி துவக்கி வைக்குமாறும் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
பெரும்பேர் கண்டிகை ஊராட்சியில் கனிமாவள நிதி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை ஒன்றிய குழு பெருந்தலைவர் கண்ணன் தொடங்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் ஒன்றியம் பெரும்பேர் கண்டிகை ஊராட்சியில் அமைந்துள்ள தான் தோன்றிய அம்மன் கோவில் தெரு குண்டும் குழியுமாக பலத்த சேதம் அடைந்துள்ளதாகவும் அந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்ரி சங்கர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருந்தார். அதன்படி அறுநூறு மீட்டர் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு கனிம வள நிதி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாயை மாவட்ட நிர்வாகம் ஒதுக்கீடு செய்தது. இதனைத் தொடர்ந்து அந்த சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை மற்றும் சாலை அமைக்கும் பணி தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்ரி சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கண்ணன், அச்சிறுபாக்கம் மத்திய ஒன்றிய செயலாளர் கோகுல கண்ணன், மாவட்ட கவுன்சிலர் வசந்தா கோகுல கண்ணன், ஒன்றிய குழு உறுப்பினர் சாரதி ஆகியோர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் மல்லிகாமணி, ஏரி பாசன சங்க தலைவர் வீரராகவன் உள்ளிட்ட மன்ற உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆண்டிப்பட்டி அருகே மலை கிராமத்தை சேர்ந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த நபர் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பெற்றோர் வேதனை தெரிவித்துள்ளனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா வருசநாடு அருகே உள்ள கோவில்பாறை மலை கிராமத்தை சேர்ந்த சுரேஷ் ஷர்மிளா தம்பதிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் இவர்களது மகளான பதினோரு வயதான ஆறாம் வகுப்பு படிக்கும் சிறுமியை எதிர்வீட்டில் வசிக்கும் ஐம்பத்தி இரண்டு வயதான முத்தையா என்கிற நபர் அவரது வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிறுமி அவரது பெற்றோரிடம் கூறிய நிலையில் பெற்றோர்கள் நேரில் சென்று சம்பந்தப்பட்ட நபரிடம் கேட்டபோது சிறுமியின் தந்தையை தவறு செய்த நபர் மற்றும் உறவினர் உள்ளிட்டவர்களுடன் சேர்ந்து கொண்டு அடித்ததாகவும் அடித்ததில் காயம் ஏற்பட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுமியின் தந்தை சிகிச்சை பெற்றதாகவும் கூறும் பெற்றோர் சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த நபரை கைது செய்ய கோரி ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து இருபது நாட்களுக்கு மேலாகியும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு மட்டும் செய்து சம்பந்தப்பட்ட நபரை இதுவரை கைது செய்யவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்தது மட்டுமின்றி இதனை தட்டி கேட்ட சிறுமியின் தந்தையையும் தாக்கியதாக வேதனை தெரிவித்துள்ள குடும்பத்தினர் இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் தேனி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்ததோடு ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களிலும் புகார் மனு அளித்து உடனடியாக சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த நபரை கைது செய்வதோடு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க மறுக்கும் ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் காயத்ரி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேதனையுடன் கோரிக்கை விடுத்துள்ளனர். கைது செய்யாத பட்சத்தில் உறவினர்களை அழைத்து போராட்டம் நடத்த உள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.
புளியம்பாக்கத்தில் ஸ்ரீ சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி, ஸ்ரீ எல்லையம்மன், ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் வளைகாப்பு திருவிழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் புளியம்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி மற்றும் ஸ்ரீ எல்லையம்மன், ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் ஆறாவது ஆண்டு வளைகாப்பு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர் மற்றும் ஞானகுரு தனம்மாள், குரு மகாலட்சுமி, ஆலயம் மருளாடி தேனம்மாள் ஆகியோர் பொதுமக்களுடன் பங்கேற்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டு வந்த நிலையில் வானில் கருமேகங்கள் சூழ்ந்து செங்கல்பட்டு, மாமண்டூர், புக்கத்துறை, மதுராந்தகம், அச்சரப்பாக்கம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான மேல்மருவத்தூர், கருங்குழி, சித்தாமூர் ஆகிய பகுதிகளில் கனமழையானது பெய்தது. செங்கல்பட்டு மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது பெய்ததால் இப்பகுதிகளில் தற்போது வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் உள்ளதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
காஞ்சிபுரம் அருகே ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மராஜன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு கங்கையம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆடி திருவிழா இந்த ஆண்டு நடைபெற்றது. இதில் பூக்கரகம் அலங்கரிக்கப்பட்டு அம்மன் வீதி உலா நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் மாகாளி கருமாரி, அனுமான், அம்மன் உள்ளிட்ட வேடங்களை அணிந்தவாறு வீதியில் ஆக்ரோஷமாக நடந்து வந்த காட்சி கிராம மக்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது. அப்போது ஏராளமான கிராம மக்கள் பொங்கலிட்டு அம்மனுக்கு புடவை சாத்தியும் அம்மனை வழிபட்டு தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். தொடர்ந்து கங்கையம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, ஆலய நிர்வாகிகள் தெய்வசிகாமணி, லோகநாதன், குமார், பெருமாள், பொன்னம்பலம், தணிகைவேல் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசு பணியிடங்களை நிரப்ப வயது வரம்பில் தளர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபரை கைது செய்ய வலியுறுத்தல். முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிடப்பட்டதால் பரபரப்பு. முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாள் விழா அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.